அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைநயம் மேலரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் பதினோராவது இடத்துல இருக்கார். கடந்த வார கவலைகள் நீங்கி சந்தோஷத்தில் திளைக்க போகிறீர்கள். குடும்பத்தில் நல்ல ஒரு காரியங்கள் நடப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்தாலும் சந்திரனுடைய நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அனாவசியமான செலவுகளை குறைத்து நீங்கள் மா மாற்றிக்கொள்வது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் அதிக முதலீடுகள் போட வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்க திட்டம் போடுவீங்க. வியாபாரத்தில் அதிக லாபம் பார்ப்பீங்க. பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நன்மை வகுக்கக்கூடியதாக இருக்குது. குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கார். உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். வேலை இடத்துல நல்ல ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கார். கூட்டு தொழில் அதிக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழிலில் புதிய நிலையை நீங்கள் எட்டுவீங்க. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். மனைவி மக்களால் வீண் தொல்லைகள் உண்டாகலாம். கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகளுடைய ஆதரவால் உங்களுடைய வேலைகளில் நீங்கள் சாதனை புரிவீங்க. அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பணவரவு திருப்திகரமாக இருக்குது. பிள்ளை மற்றும் பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. நீங்கள் கொடுத்த கடனில் ஒரு பாதியே திருப்பி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான கிரகநிலைகள் அனுகூலமாக இருக்குது. சிலருக்கு இடமாற்றுதல் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் உங்களை எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக கிடைக்கலாம். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைப்பதால் சந்தோஷம் உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினெட்டு இருபது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குரு பகவானை வழிபட உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். திட்டமிட்டு வேலைகளை நடைபெற்று அரசு வழி முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான முடியக்கூடியதாகவும் உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஒரு மாற்றம் பதிவு உயர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகலாம். சனிக்கிழமை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் சனி பகவானை வழிபடுவதன் மூலம் அனைத்துமே நல்லதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வைகள் உங்களுடைய செயல்களை லாபமாக்கும். திருமண வயதில் வரன் வரக்கூடியதாக, திருமண ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உழைப்பால் நிலை உயரக்கூடியதாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சனி ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நீங்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. செவ்வாய் உங்களுக்கு ஒன்று இரண்டாம் இடத்துல இருந்து சஞ்சரிப்பதாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு சூரியனால் உங்களுடைய எதிர்ப்பு பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். தொழில் வியாபாரம் லாபம் காணக்கூடியதாகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். சிலர் புதிய சொத்து வாங்குவாங்க. சிறு வியாபாரிகளுக்கு லாபம் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்திறன் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் பங்குனி காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றகரமான மாதம். உங்களுடைய நட்சத்திரநாதனான சூரியன் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வகையில் உங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகலாம். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். எதிர்பார்த்த அமைதி உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கலாம். புதிய முயற்சிகள் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். உயர்ந்த இடத்துல இருப்பவர்களின் அறிமுகம் ஆதரவு உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அந்நியரால் லாபம் கூடும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். இதுவரை இருக்கக்கூடிய மாற்றம் உங்களுக்கு நீங்கக்கூடியதாக இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில அக்கறை கூடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே அமைதியாக நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. உங்களுக்கு வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிறக்கும் இந்த காலகட்டம் யோகமான மாதம். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு.
சனி பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடும் முயற்சிக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் முடியும். வீண் வழக்குகள் வரலாம். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உண்டாகலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு அலைச்சலை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பயணம் செல்ல வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவர்களிடம் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் குறிப்பாக கூட்டு தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு எச்சரிக்கையாக செயல்படுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நீடித்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பெண்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படலாம். கலைத்துறையில உடன் இருப்பவர்களுடன் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பணம் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடும் போது கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அவிட்ட மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வீண் பழி நீங்கும். சில்லறை சண்டலை வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் சற்று மந்தமாக காணப்பட்டாலும் உங்களுக்கு பணம் வருவது தடைப்படாது. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு இருந்தாலுமே சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் அது குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பானதாக இருக்க நீங்கள் மறக்காமல் முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. சனி பகவான் உங்களுடைய ராசியில் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மன சஞ்சலத்தால் உங்களுக்கு தூக்கம் கெடக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராகு மூன்றாம் இடத்துல இருப்பதால் சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உறவினர்களுடன் இருந்த விரிசலை நீங்க போக்குவீங்க. கேது ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. விரும்பிய பெண்ணை பெற்றோர் ஆதரவுடன் மனம் முடிப்பீங்க. கவனமாக இருப்பதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.